வணக்கம், என்னுடைய பெயர் Ira Krishnaveni. The Standard Fire Works Rajaratnam மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நாம் இன்று காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு தொல்காப்பிய எழுத்ததிகாரம் குற்றியலுகர புணரியல். நாம் இன்று இந்த தலைப்பின்குள் போவதற்கு முன் தொல்காப்பியம் குறித்து ஒரு சிறு கண்ணோட்டமாக, ஒரு சிறு சிந்தனையாக சிந்திப்போம். அதாவது தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல் என்ற அடிப்படையில் அதை பார்க்க முடியாது. தொல்காப்பியத்தை முழுமையாக கற்றறிந்தவர்களால் மட்டுமே அது ஒரு இலக்கிய நூல் என்று கூட சொல்ல முடியும். சங்க இலக்கியத்தை அமைப்பையும் சங்க பாடல்களினுடைய கருத்தையும் எப்படி பத்து பாட்டும் எட்டு தொகையும் நமக்கு குறிப்பிடுகிறதோ அதே போல சங்ககால வாழ்வியல் குறித்தும் யாப்பு அமைதி குறித்தும் மரபு குறித்தும் நமக்கு தொல்காப்பியம் நமக்கு வழிகாட்டுகிறது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த ஒரு பழம்பெரும் பொக்கிசமாகவே நாம் அதனை கருதுகிறோம். மற்றும் தொல்காப்பியத்தை எழுத்து, சொல், பொருள், யாப்பு என மூன்று அதிகாரங்களாக பிரித்துள்ளனர். இந்த ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒவ்வொரு இயலாக மூன்று ஒன்பது இயல்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. அதிகாரங்கள் மூன்றுக்கும் ஒவ்வொன்றாக ஒன்பது இயல்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. தொல்காப்பிய நூற்பாக்கள் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து என இளம்பூரணர் சுட்டுகிறார். ஆக நமக்கு தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல் என்ற மட்டும் பார்க்காமல் அதனை ஒரு சங்க இலக்கிய நூலாக, ஒரு சங்க இலக்கிய மக்களின் வாழ்க்கையினுடைய வாழ்வியல் நூலாகவும் அதனை நாம் கருதலாம். அதன் வகையில் நமக்கு இன்றைய தலைப்பு வந்து எழுத்து குற்றியலுகர புணரியல். எழுத்து எழுதப்படுவது எழுத்து என்பர். அதில் குற்றியலுகர புணரியல் என்பது புணரியல் அப்படி என்றால் புணர்வது புணர்ச்சி, சொற்கள் தங்களுக்கிடையேயாக புணரக்கூடிய அந்த புணர்ச்சிகளை பற்றி சொல்வது குற்றியலுகர புணரியல். இதில் குற்றியலுகரம் என்பது நிலைத்த சொற்கள், நிலைமொழி ஈற்றில் உள்ள உகர சொற்கள் எவ்வாறு புணரியலோடு எவ்வாறு சொற்கள் வரும்போது புணருகிறது என்பதை அடிப்படையாக கொண்டது. அதனை நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். அதனை பற்றி ஒரு சிந்தனையாக இந்த காணொளி அமையவிருக்கிறது. குற்றியலுகர புணரியல். குற்றியலுகரம் என்று கூறப்படும் எழுத்து பொருள் பெயரோடு எண்ணு பெயரோடும் புணரும் முறை. குற்றியலுகரத்தின் பொது இயல்பினை அறிதல் அப்படி என்றால் குற்றியலுகரம் எவ்வாறு நிலைமொழி குற்றியலுகரம் வருமொழியோடு எவ்வாறு புணருகிறது என்பதை பற்றி அறிவது பொது இயல்பினுடைய நோக்கமாக இருக்கிறது. மற்றும் திசை பெயர்களின் புணர்ச்சியை அறிதல் என்பது நம் திசை பெயர்களாக சொல்லக்கூடிய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த மாதிரியான திசைகள் எவ்வாறு குற்றியலுகரத்தோடு சேரும்போது புணர்ச்சியினை அடைகிறது என்பதை பற்றி அறியக்கூடியதாக அமைகிறது. மற்றும் குற்றியலுகர எண்ணு புணர்ச்சி அளவு பெயரும் நிறை பெயரும் புணர்தல். இதில் குற்றியலுகர எண்ணு பயிற்சி என்பது ஒன்று முதலாக சொல்லப்பட்ட ஒன்பது எண்களினுடைய புணர்ச்சியும் அளவு பெயர்களாக இருக்கக்கூடியது கால், அரை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு பெயர்களுமாக அமைகிறது என்பது குற்றியலுகர புணரியலில் நாம் காணக்கூடியதாக அமைகிறது.
இப்பொழுது குற்றியலுகர பொது புணர்ச்சி. பொது புணர்ச்சி என்றால் புணர்ச்சி என்றாலே இரண்டு எழுத்துக்கள் சேருவது புணர்ச்சி. அவ்வாறாக குற்றியலுகரம் எவ்வாறாக பொது புணர்ச்சியில் அமைகிறது என்பதை பார்த்தோமானால், இரண்டு எழுத்துக்களாகிய ஒரு சொல், அதாவது எழுத்துக்கள் இரண்டாக இருக்கும், ஆனால் நாம் சொல்லும்போது சொல் ஒன்றாகவே இருக்கும். தா அப்படின்ற எழுத்தை எடுத்துக்கிட்டோம்னா தா துணைக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் நாம் சொல்லும்போது அதனை என்ன எவ்வாறு உரைப்போம் என்றால் நெடில் அப்படின்னு இருப்போம். அதுபோல இரண்டு எழுத்துக்களாகிய ஒரு சொல் நெடில் தொடர், உயிர் தொடர், இடைத்தொடர், ஆயுத தொடர், வன்தொடர், மென்தொடர் ஆகிய ஆறு இடங்களிலும் வரும். குற்றியலுகரம் என்பது இந்த ஆறு இடங்களில் வரக்கூடியது. அதனை தொல்காப்பியர் ஈரெழுத்தொருமொழி, உயிர் தொடர், இடை தொடர், ஆயுத தொடர் மொழி, வன்தொடர், மென்தொடர், ஆயிரு மூன்றே, ஆயிரு மூன்றே அப்படின்னு என்று உரைக்கும் போது இரு மூன்றாக அப்படின்னு சொல்லும் போது ஆறு இடங்கள், ஆயிரு மூன்றே உகரம் குறுகிடின் அப்படி என்பது நமக்கு தொல்காப்பியர் விட்டு சென்றுள்ளார். ஆகிய ஆறு இடங்களில் உகரம் குறுகும் என கூறுகின்றது தொல்காப்பியம். இப்ப சான்று சொல்களாக பார்ப்போமே ஆனால் நாகு, வரகு, தெள்கு, எஃகு, கொக்கு, குரங்கு போன்றன குற்றியலுகர சொற்களாக நமக்கு சொல்லப்படுகின்றன. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது குற்றியலிகரம். குற்றியலுகரம் மட்டுமே சொல்லப்பட்டுள்ளதா, குற்றியலிகரம் சொல்லப்படவில்லையா அப்படி என்பதற்கு அதை பற்றியும் தொல்காப்பியர் எடுத்துரைத்துள்ளார். அது எவ்வாறெனில், யகரம் வரும் வழி இகரம் குறுகும். அதாவது யகரம் வரும் வழி இகரம் வந்து குறுகும், உகரக்கிளவி துவர தோன்றாது. குற்றியலுகர ஈற்றுச் சொற்களின் முன் யகரம் வந்தால் உகரம் முற்றிலுமாக மறைந்துவிட அங்கு இகரம் தோன்றி ஓசையில் குறுகும். இது குற்றியலிகரம் எனப்படும். அதாவது அது குற்றியலிகரமாக இருக்கும், வரும் எழுத்துச் சொற்கள் இகரமாக இருக்கும் இருக்குமே ஆயின் அந்த உகரமானது, அந்த சொல்லானது முற்றிலுமாக அதனுடைய ஓசை வந்து குறைந்து இகரமாகவே ஒலிக்கும். அதுதான் என்ன சொல்றார் அப்படின்னா குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தோமே ஆனால் நாகு கூட்டல் யாது நாகி யாது. இதில் வரக்கூடிய குகரமானது முற்றிலுமாக குறைந்து ஒலியளவிலும் குறைந்து சொல்லளவிலும் என்ன ஆகுதுன்னா எழுத்திலும் மாறுபட்டு குற்றிய லிகரமாக மாறுகிறது. நாகு கூட்டல் யாது நாகு யாது அப்படின்ற மாதிரியாக உணர்கிறது. அதுக்கப்புறம் வரகு கூட்டல் யாது வரகி யாது, தெல்கு கூட்டல் யாது தெல்கியாது, எஃகு கூட்டல் யாது எகியாது, கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது, குரங்கு கூட்டல் யாது குரங்கியாது அப்படின்ற மாதிரியாகலாம் நமக்கு புணர்கிறது. இதெல்லாம் நம்ம குற்றிய லுகரத்திற்காக பார்க்கப்பட்ட சான்றுகள். அதோடு இந்த யகரம் வர வழி யகரம் வரும்போது எவ்வாறு குற்றிய லிகரமாக மாறுகிறது என்பதற்கு தொல்காப்பியராக நமக்கு கொடுக்கக்கூடிய சான்றுகளாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக குற்றியலுகர பொது புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சியில் நெடில் தொடர், உயிர் தொடர், குற்றியலுகர ஈற்றின் முன்பு வல்லெழுத்து வந்தால் நிலைமொழி ஈற்று ஒற்று இடையில் தோன்ற வல்லெழுத்து மிக்க முடியும். அதாவது அவர் நூற்பாவை பார்த்து எடுத்துக்காட்டு பார்த்தோம் என்றால் விளங்கும் என்று நினைக்கிறேன். ஈரெழுத்து மொழியும் உயிர் தொடர் மொழியும் வேற்றுமையாயின் ஒற்று இடை இனமிக.
தோற்றம் வேண்டும் வல்லெழுத்து மிகுதி, அதாவது அதனுடைய இனமான இனம் எழுத்துக்கள் தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தோமேனால் யாடு கூட்டல் கால் யாட்டுக்கால், அதற்கு யா யாட்டுக்கால் அப்படி என்பதில் இக்கு வந்து அதற்கு இனமான வல்லெழுத்து வந்து மிகுந்திருக்குது. கா என்பது வல்லெழுத்து, அதற்கு இனமான மெல்லெழுத்து, அதற்கு இனமான வல்லெழுத்து என்பதுன்னு சொல்லும்போது காக்கு இனமான வல்லெழுத்து இக்கு. அப்ப யாடு கூட்டல் கால் யாட்டுக்கால், அதுவாகவே என்னது வல்லெழுத்து மிக்கு புணரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால யாட்டுக்கால் அப்படி என்பது நமக்கு குற்றியலுகரத்தினுடைய பொது புணர்ச்சியாக அமைகிறது. அதே போலதான் மற்றொரு சான்றான பாறு கூட்டல் கால் பாற்றுக்கால் பாற்றுக்கால் அப்படின்னு சொல்லும்போது இக்கு புணர்ந்து வந்துள்ளது. வல்லெழுத்து மிக்கு வந்துள்ள குற்றியலுகர பொது புணர்ச்சியாக நாம் இதனை கொள்ளலாம். அடுத்ததாக சாரியை. சாரியை என்பது சார்த்து வருவது சாரியை, அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையே அதை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சொல்லாக ஒரு எழுத்தாக அந்த பணியை செய்யக்கூடியதுதான் சாரியை. குற்றியலுகர ஈற்று மரப்பெயர் முன் வல்லெழுத்து வந்தால் அம்சாரியை தோன்றும். இப்ப தொல்காப்பியர் எவ்வாறு உரைத்துள்ளார் அப்படின்னா, மரப்பெயர் கிளவி அம்மே சாரியை. மரப்பெயருக்கு வரக்கூடிய கிளவி அப்படின்னு சொல்லக்கூடியது சொல் பதம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப மரப்பெயர் கிளவிக்கு அம்மே சாரியை. மரப்பெயர் வரும்போது அதற்கு சாரியையாக வரக்கூடியது அம் பெற்று வரக்கூடியது. தேக்கு கூட்டல் கோடு, தேக்கு கூட்டல் அம் கூட்டல் கோடு, தேக்கம் கோடு அப்படின்னு சொல்லி நமக்கு புணர்கிறது. இது வல்லெழுத்து வரும்போது அதற்கு இனமான மெல்லெழுத்து வரக்கூடியதாக நமக்கு இங்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதே போலதான் வேம்பு கூட்டல் கோடு, வேம்பு கூட்டல் அம் கூட்டல் கோடு, வேப்பங்கோடு. மென்தொடர் குற்றியலுகர ஈற்று மரப்பெயர் முன் வல்லெழுத்து வந்தால் மென்தொடரின் இடையில் நின்ற மெல்லொற்று வல்லொற்றாக மாறாமல் இருப்பதும் உண்டு. இப்ப மெல்லொற்று வல்லொற்றாக மாறாம இருக்கிறதுக்கான விதிகளையும் தொல்காப்பியரை எடுத்துள்ளார். எடுத்துக்காட்டாக குருத்து, புன்கு போன்ற மரங்களுக்கு இந்த எடுத்துக்காட்டுகள் பொருந்தும். இந்த எடுத்துக்காட்டுகள் அப்படின்னும் போது விதிவிலக்காக சொல்லப்பட்ட இந்த எடுத்துக்காட்டுகள் இந்த மரங்களுக்கு பொருந்தும். அதற்கு அடுத்ததாக பார்க்கக்கூடியது இன்சாரியை. இன்சாரியை எந்தெந்த இடங்களிலெல்லாம் வரும் என்றால் வண்டு, பெண்டு என்ற சொற்களின் முன்பு வல்லெழுத்து வந்தால் இன்சாரியை இடையில் தோன்றும். இதனை தொல்காப்பியர் வண்டும் பெண்டும் மின்னோடு சிவனும் அப்படின்னு சொல்லி நமக்கு உரைத்துள்ளார். எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா வண்டு கூட்டல் கால் இன்சாரியை பெற்று வண்டின் கால் அப்படின்னு புணரும். அதுபோல பெண்டு என்ற சொல் முன் வல்லெழுத்து வரும்போது அன்சாரியை தோன்றுவதும் உண்டே. அதாவது எல்லா விதிகளுக்கும் சில விதிவிலக்காக ஒரு சிலது இருக்கும் இல்லையா, அதே போல பெண்டு அப்படின்றதற்கு வல்லெழுத்து மட்டும் வருவது கிடையாது. வல்லெழுத்து வருவதோடு இன்சாரியை பெற்று வருவதோடு அன்சாரியை தோன்றுவதும் உண்டு அப்படின்றதையும் சொல்லி சொல்றார். அதான் பெண்டன் கிழவி அன் இன்னும் வரையார். பெண்டு கூட்டல் கை கூட்டல் பெண்டு அன் கூட்டல் கை, இன்சாரியையும் பெற்று வரும், சில இடங்களில் அன்சாரியை பெற்று வரும் அப்படின்றத நமக்கு உரைக்கிறார்.
அடுத்ததாக உண்டு உள்ளது என்னும் சொல்லினுடைய புணர்ச்சிகளை பார்ப்போம். சாப்பிட்டு என்ற பொருளில் வராமல் உள்ளது என்ற பொருளில் உண்டு என்ற சொல் வரும்போது அதன் முன்பு வல்லெழுத்து வந்தால் நிலைமொழி ஈற்று குற்றியலுகரம் அது ஏறி நின்ற மெய்யெழுத்தோடு கெடும். அதற்கு முன்னால் நிற்கும் நகரம் லகரமாக மாறும். இதனை தொல்காப்பியர் உண்டென் கிளவி உண்மை செப்பின் முந்தை இறுதி மெய்யோடு கெடுதலும் மேனிலை ஒற்றே லகரமாதலும் ஆமுறை இரண்டும் உரிமையும் உடைத்தே வல்லெழுத்து வருவும் காலையான. அதாவது உண்டு என்ற சொல்லின் முன்பு வல்லெழுத்து வந்தால் உண்டு உள் என்று மாறி வரும், அதாவது புணர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். உண்டு அப்படின்னா நம்ம சாப்பிட்டு அப்படின்ற பொருள் இங்கே கொள்ளல, உள்ளது அப்படின்ற ஒரு விளக்கத்தை ஒரு பொருளை நமக்கு தருவது. அப்போ உண்டு கூட்டல் பொருள், உன் கூட்டல் பொருள், இந்த நகரம் அதாவது உன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உன்னில் இருக்கக்கூடிய நகரமானது லகரமாக மாறுது. இதற்கு நம்ம தொல்காப்பியரே விளக்கம் சொல்லிட்டாரு. உன் கூட்டல் பொருள் அப்படிங்கிறது உள் கூட்டல் பொருள் உள் பொருள் அப்படின்றதாக நமக்கு மாறக்கூடியது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது திசை பெயர் புணர்ச்சி. அதாவது திசை பெயர்கள் தனியாக புணரும் போது எப்படி வரும், இரண்டு திசைகளோடு சேர்ந்து புணரும் பொழுது எப்படி புணர்ச்சி சொற்களாக நமக்கு வருகின்றது என்பதை உரைப்பது திசை பெயர் புணர்ச்சி. இரண்டு பெருந்திசை பெயர்கள் புணரும் போது ஏ இடையில் தோன்றும். அதாவது வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்கு இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு சொற்களும் இந்த ரெண்டு திசைகளும் புணரும் போது அதற்கிடையிலே வரக்கூடியது ஏ எனும் சொல் வந்து ஏ எனும் எழுத்து வந்து இடையில் தோன்றும். இரு திசை புணரி ஏ இடை வருமே. எடுத்துக்காட்டு வடக்கு கூட்டல் தெற்கு, வடக்கே தெற்கே. இங்கே வடக்கு கூட்டல் தெற்கு அப்படின்னும் போது வடக்கு அந்த குகரமானது கெட்டு ஏ அப்படின்ற எழுத்து வந்து தோன்றும். அதனால வடக்கே தெற்கு. சரி, அடுத்ததாக கோண திசைகளை குறிப்பிடும் போது நிலைமொழியின் ஒற்றும் இறுதியும் கெட்டு புணரும். சரியா, கோண திசைகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றதுன்னா எதிர் எதிர் கோணங்கள்ல இருக்கக்கூடிய திசைகளை பற்றி உரைக்கும் போது உதாரணம் வடக்கு கூட்டல் கிழக்கு வடகிழக்கு அப்படின்றதுமாக நமக்கு மாறி வரும். தெற்கு என்ற திசை நிலைமொழியாக இருந்தால் அதன் ரகரம் ஒற்று நகரம் ஒற்றாக திரிந்து இறுதி எழுத்து கெட்டு தென் என்று புணரும். இதையும் தொல்காப்பியர் நூற்பாவிலே நமக்கு எடுத்துரைத்துள்ளார். தெற்கு அப்படின்றதுல வரக்கூடிய அந்த ரகர ஒற்றுமை கெட்டு அந்த ரகரத்திற்கு பதிலாக நகரம் தோன்றும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமேயானால் தென் கூட்டல் கிழக்கு தென்கிழக்கு, அந்த நகரம் கெட்டு விடுது, சாரி அந்த நக ரகரம் கெட்டு நகரமாக மாறி வருகிறது. அடுத்தது குற்றியலுகர எண்ணுப்பை புணர்ச்சி. இந்த குற்றியலுகர எண்ணு புணர்ச்சி அப்படின்றது நம்ம கொஞ்சம் நீண்ட ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு எண்ணு பெயர் புணர்ச்சியாக நமக்கு அமைகிறது. இப்போ இது பார்த்தோம் அப்படினால் பத்து நிலைமொழியாக நிற்க பிற எண்களும் வந்து எவ்வாறு புணர்கிறது, ஒன்று இரண்டு மூன்றாக வரக்கூடிய எண்கள் எவ்வாறு புணர்கிறது என்பதை பற்றி உரைக்கக்கூடியதாக நமக்கு இருப்பது எண்ணு பெயர் புணர்ச்சி. பத்தின் முன்னால் ஒன்று முதல் எட்டு எண்கள் வரை வந்து புணரும் போது பத்தின் ஈற்று குற்றியலுகரம் அது ஏறிய மெய்யோடு கெடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பத்து நிலைமொழியாக இருக்க வருமொழியாகிய இருக்கக்கூடிய ஒன்று முதலாகிய எழுத்துக்கள் வரும்போது அந்த ரகரம் அந்த குற்றியலுகரத்தின் மேறி ஏறக்கூடிய அந்த மெய்யோடு கெடும். வருமொழி இரண்டு அல்லாத போது இடையில் இன் தோன்றும். வருமொழி வந்து இரண்டு வரும்போது அதற்கு வேறு விதி வந்து சொல்லியிருக்காரு தொல்காப்பியர். இப்போ ஒன்றுக்கான அதை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பத்து கூற்றல் ஒன்று அப்படி வரும்போது இதில் வரக்கூடிய அந்த தூ அப்படின்றது உகரம் ஏறிய மெய்யோடு கெடும். உகரம் மட்டும் கிடையாது, அதில் வரக்கூடிய இத்தும் சேர்ந்தே கெட்டுவிடும் அப்படிங்கிறார். அப்போ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது பத்து கூட்டல் இன் கூட்டல் ஒன்று. இதுல இன் சாரியை இடம்பெறுது. சரி, அதுக்கப்புறமாக இருக்கக்கூடியது அந்த இத்தும் ஈயும் சேர்ந்து பதினொன்றாக மாறி வருது. அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியின்படி இத்து கூட்டல் ஈ தீ அப்படின்றதாக மாறி வருது. இதை தொல்காப்பியர் ஒன்று முதலாக எட்டன் இறுதி எல்லாவென்னும் பத்தன் முன்வரின் குற்றியலுகரம் மெய்யோடு கெடுமே அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பத்தின் முன்னால் இரண்டு, நம்ம இதுவரை பார்த்தோம் இல்லையா, பத்தின் முன்னால் ஒன்று வந்தால் என்ன, இரண்டு தவிர்த்து மற்ற எண்கள் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இப்போது பத்தின் முன்னால் இரண்டு அப்படின்ற எழுத்து வந்ததுன்னா, இரண்டு அப்படின்ற சொல் வந்ததுன்னா எப்படி புணரும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லியிருக்காங்க. பத்தின் முன்னால் இரண்டு எண் வரும்பொழுது நிலைமொழி ஈரெழுத்தும் இடையில் நின்ற தகரமும் கெடும். அங்கே நகரமும் தோன்றி இரட்டிக்கும். அங்கே என்ன செய்யுது அப்படின்னா நகரமும் தோன்றி இரட்டிப்பாக வரும். பத்த நொற்று கெட நகரம் இரட்ட ஒத்தல் என்ப விரண்டு வரும் காலை. உதாரணம் பத்து கூட்டல் இரண்டு, பத்து கூட்டல் இரண்டு, அந்த தகரமானது கெட்டு நகரம் வருகிறது. அந்த நகரம் வரும்போது ஒற்று இரட்டும் அப்படின்ற விதியின்படி நகரமானது இரண்டு இடங்களில் வந்து புணர்கிறது. அதற்கப்புறம் பார்த்தோமே ஆனால் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அன்ற அந்த விதியின்படி பன்னிரெண்டாக நமக்கு மாறி வருகிறது. சரி, இப்போ ஒன்று முதலாக ஒன்பது நிலைமொழியாக நிற்க எண் வந்து எப்படி புணருது? ஒன்று முதல் ஒன்பது. இப்போ நம்ம ஒன்று முதல் எட்டு வரையான ஒன்பது, ஒன்று முதல் இரண்டுக்கு அப்படின்றதெல்லாம் தனித்தனியாக பார்த்தோம். இப்பொழுது ஒன்று முதல் ஒன்பதுக்கு ஒன்று முதல் ஒன்பது நிலைமொழியாக நிற்க அவற்றின் முன் பத்து வரும்போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஒன்று முதல் ஒன்பான் இறுதி முன்னர் நின்ற பத்து நொற்று கெட ஆயுதம் வந்த இடை நிலை இயற்கை என்ப கூறிய வியற்கை குற்றியலுகர மான் இறுதி அல்வழியான. இது எண்ணு பெயரோடு பத்து என்னும் எண்ணு பெயரோடு எவ்வாறு சேருகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பத்து இழையில் வந்து நின்ற தகரமே கெடும் அப்படின்றத நம்ம முன்னரே பார்த்தோம். அதையே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த தகர மெய்யானது கெட்டு என்னவாக மாறுது அப்படின்னா ஆயுதமாக நமக்கு வருது. அப்ப பத்து என்பது பகுது அப்படின்றதாக மாறுது. அதுக்கு அடுத்ததாக ஆறு நிலைமொழி அல்லாத போது குற்றியலுகரம் தான் ஏறிய மெய்யோடு கெடும் அப்படின்றதும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒன்று இரண்டு நிலைமொழி எண்களில் மெய் ரகரமாக திரிந்து அங்கே உகரம் தோன்றி ரூவாக ரூவாக மாறும். அந்த ரகரமானது மாறி அங்கே என்ன வரும் அப்படின்னா உகரம் ரூவாக மாறும். இரண்டு அதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இரு அப்படின்றதாக மாறுது. முதல் ஈரெண் எண்ணி ஒற்றாக ரகரமாகும் முகரம் வருதலாயின் ஆன. அப்போ ஒன்று கூட்டல் பத்து ஒன்று கூட்டல் பகுது அப்படின்றதா பிரிக்கிறோம். அந்த ருகரம் கெட்டு ஒன் கூட்டல் பகுது அப்படின்றதாக மாறிடுது. நகரமும் கெட்டு என்னவாக மாறிடுது அப்படின்னா ரகரமாக மாறுகிறது. இப்போ இங்கே பகுதுக்கு முன்னாடி உகரம் வந்து சேர்ந்து ஒரு கூட்டல் ஊ கூட்டல் பகுது ஒரு பகுதுவாக நமக்கு மாறி வருகிறது. அதுக்கப்புறம் ஒன்பது கூட்டல் பத்து எப்படி தொண்ணூறாக நமக்கு புணர்ச்சி அடைகிறது. இது கொஞ்சம் சற்றே சிக்கலான நூற்பா என்றே கூறலாம். சிக்கலான நூற்பா அல்ல, நாம் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் சிக்கலானது என்றே நமக்கு புரியும். தொல்காப்பியர் இதனை ரொம்ப எளிமையாகவே சொல்லிட்டார் அப்படின்றத நமக்கு புரிஞ்சுக்கணும். ஒன்பது கூட்டல் பத்து என்பது எவ்வாறு தொண்ணூறாக ஆயிற்று என்பதை தொல்காப்பியர் ஒன் ஒன்பான் நுகர் மிசை தகரமுற்று முந்தை ஒற்றே நகரம் இரட்டும் பக்தன் கிளவி ஆயுத பகரங்கெட நிற்றல் வேண்டும் முகார கிளவி ஒற்றிய தகரம் ரகரமாகும் அப்படின்றத சொல்லி சொல்றாங்க. இது நம்ம ஒவ்வொரு படிநிலைகளாக பார்த்து போனால்தான் சற்று விளக்கமாக புரியும். ஒன்பது கூட்டல் பத்து நிலைமொழி ஒன்பதில் முதல் எழுத்தான உகரத்தின் மேல் தகரம் ஏறி தொன்பது என்று நிற்கும். அதாவது ஒன்பது அப்படிங்கிறது தொன்பது அப்படின்றதாகவே ஏறி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒன்பது கூட்டல் பத்து இத்து கூட்டல் ஒன்பது பத்து தொன்பது. அந்த ஒன்பது வந்து என்னவாக மாறிடுச்சுன்னா அதற்கு முன்னாடி இத்து போட்டு இத்து கூட்டல் ஓ தொன் தொன்பது கூட்டல் பகுது அப்படிங்கிறத மாதிரி நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தொன்பதில் உள்ள இறுதி தூ கெட்டு பாவும் கெட தொன் என நிற்கும். இப்போ நம்ம தொன்பதுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த தொன்பது கூட்டல் பகுது அப்படின்னு பிரிக்கும் போது அந்த பகரமும் கெட்டுறது, அதற்கு பின்னாடி வரக்கூடிய உகரமும் கெட்டுறது. அப்போ நமக்கு என்ன நிற்குது அப்படின்னா தொன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மொழி மட்டும் நமக்கு நிற்குது. தொன் என்பதில் உள்ள நகரம் நகரமாகி அந்நகரம் இரட்டித்து தொன் என்று நிற்கும். அப்போ அந்த மெய்யெழுத்து இரட்டிக்கும் இல்லையா, அதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னால் அந்த நகரமானது நகரம் நகரமாக மாறி அந்த நகரமும் இரட்டிப்பாக நமக்கு ஒலிக்குது. இப்போ தொன் கூட்டல் பகுது அப்படிங்கிறதுல தொன் கூட்டல் அந்த பாவும் கெட்டு ஆயுதமும் கெட்டு தொன் கூட்டல் தூ அப்படின்னு நிற்குது. அந்த அப்படி வரும்போது நம்ம உகரம் சேர்த்து தொன் கூட்டல் ஊ கூட்டல் தூ தொண்ணூறு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அந்த உகரமும் கெட்டு அதற்கு பதிலாக என்ன வருது அப்படின்னா ருகரம் வருது. அதனால நம்ம தொண்ணூறு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். ஒன்று முதல் ஒன்பது முன்னர் பிற பெயர்கள் வந்து புணர்தல். ஒன்றுக்கு முன்னாடி பிற பெயர்கள் எல்லாம் எவ்வாறு சேர்ந்து வரக்கூடியது அப்படின்றத பார்ப்போம். ஒன்று முதல் எண்ணின் முன்பு வல்லெழுத்து ஞ ந ம ய வ தொடங்கக்கூடிய பொருள் பெயர்கள் வந்தால் எண்ணு பெயர்களைப் போலவே இந்த சொற்களும் நமக்கு புணரும். அதாவது அந்த ஒன்று வந்து ஒரு, இரண்டு வந்து இரு அப்படின்னு சொல்லி புணருதுன்னு பார்த்தோம் இல்லையா, அதே போல் இதுவும் புணரும் அப்படின்னு சொல்றாரு தொல்காப்பியர். முதநிலை முதல்நிலை எண்ணின் முன் வல்லெழுத்து வரினும் ஞ ந ம தோன்றினும் ய வ இயையினும் முதநிலை இயற்கை என்மனார் புலவர். இப்போ சான்றாக ஒன்று கூட்டல் ஞான் அப்படி என்றோமினால் ஒரு ஞான், அந்த ருகரமானது கெட்டு இன்னானது கெட்டு ஒரு அப்படின்றதாக நமக்கு வரக்கூடியது. மேலே உள்ள சொற்களின்படி ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளையுமாக பார்க்கலாம். ஒன்று கூட்டல் மணி ஒரு மணி, ஒன்று கூட்டல் யாழ் ஒரு யாழ் என்பது போன்றன. இந்த காணொலியில் குற்றியலுகர புணரியல் பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் புதியது ஒரு நிகழ்வோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.